Sivagangai மாவட்டம் கரிசல்குளம் கிராமத்தில் விவசாயம் அழிந்து ஊரே அழிந்து 4 வீடுகள் மட்டும் மிஞ்சியிருக்கும் அவல நிலை உருவாகியுள்ளது. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே உள்ள கரிசல்குளம் கிராமத்தில் அடிப்படை வசதி இல்லாததால் பெரும்பாலான கிராம மக்கள் மதுரைக்கு பிழைப்பு தேடி சென்றுவிட்டனர். தற்போது அழியும் தருவாயில் 4 வீடுகள் மட்டுமே உள்ள நிலையில் அவற்றில் 3 மூதாட்டிகள் மட்டுமே வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்தைச் சேர்ந்த சில பலர் மதுரையில் ஆட்டோ ஓட்டி வருகின்றனர். விவசாய காலகட்டத்தில் 50 கிலோமீட்டர் தூரத்திற்கு வாரத்திற்கு 4 முறை ஆட்டோவில் வந்து விவசாயம் பார்த்து செல்கின்றனர். ஆனால் அதுவும் தற்போது அந்த விவசாயமும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிய தொடங்கியுள்ளது. 85 ஏக்கர் பரப்பளவு உள்ள கண்மாயிலிருந்து நீர் வெளியே செல்லும் கழுகு உடைந்து நாசமாகிவிட்டதால் சாக்கு மூட்டைகளை வைத்து கழுங்கை அடைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். கழுங்கை சரி செய்து தரக்கோரி வரும் திங்கள் அன்று சிவகங்கை ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் பெட்ரோல் ஊற்றி எரித்துக் கொள்ளப் போவதாக விவசாயிகள் கூறுகின்றனர்.
கம்மாயில சேமிச்சு வச்சு அதை வாய்க்கா மூலம் தான் பாய்ச்சுவோம். அப்ப கலுங்கு இருந்துச்சு நல்லா. 96ல எல்லாம் கலுங்கு நல்லா இருந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா இந்த 10 வருஷத்துக்கு முன்னாடியே கலுங்கு சேதமடைஞ்சிருச்சு. சேதமடைஞ்சோடனே எங்க ஊர்ல இருக்க பெரியவங்க பூரா போய் மனு கொடுக்குறாங்க. மனு கொடுத்தா அதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. இப்ப நாங்கெல்லாம் மதுரைக்கு போயிட்டோம் பஞ்சம் பிழைக்கிறதுக்காக. இங்க விவசாயத்தை நம்பி ஒண்ணுமே இல்லை. ஒரு வருஷம் விளையுது, தண்ணி நல்லா இருக்குது. அப்ப கலுங்குல தண்ணி உடஞ்சி போயிடுச்சுன்னா அப்படியே எங்க வயலுக்கு தண்ணியே இல்லை. அப்புறம் போய் நாங்க அறுவடை செய்ய பருவத்துல வந்து தண்ணி இல்லாம வேஸ்டா போயிருது.
நாங்கள் ஏகப்பட்ட பெட்டிஷன் இப்போ கொடுத்துட்டே இருக்கோம். இப்போ உள்ள மேடம் கலெக்டர் மேடத்தை ஆசா மேடம் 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 பேர் மேடத்தை பண்ணி கொடுத்து 4 டிப்பு பண்ணி கொடுத்துட்டோம். 4 டிப்பு நேரடியாக கொடுத்து வைக்க சொல்கிறாங்க. பண்டு இல்லைப்பா, பண்டு இல்லைப்பா, பண்டு வந்தால் செய்வோம்ப்பா அப்படின்னு சொல்லி பண்டு இல்லைப்பான்னு சொல்லி ஓயாமல் அனுப்புகிறாங்க. நாங்கள் முதலமைச்சருக்கு அனுப்பிச்சு தபால் மூலியமாக அனுப்பிச்சு விட்டாச்சு. முதலமைச்சர் நேராக பார்க்க முடியாது, எங்களால் பார்க்க முடியாது, ஸ்டாலின் ஐயா பார்க்க முடியாது. நேரடியாக அனுப்பிச்சு விட்டாச்சு, தபால் மூலியம் அனுப்பிச்சாச்சு. இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை. கடைசியாக எம்எல்ஏ காலில் கூட விழுந்துட்டான். தமிழக எம்எல்ஏ காலில் கூட கும்பிட்டு விழுந்துட்டான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.